கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு உங்களை அன்போட கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல வந்து நேற்று வந்து கீழடியை பற்றி பேசியிருந்தோம். அதில் வந்து நான் கீழடியோட தொன்மைகளையும் வரலாற்றையும் பற்றி மறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு இது பண்ணணுன்னே அதுக்கு கவுண்டராக ஒரு ஆளை தமிழ்நாட்டில் நான் யோசித்தவொடனே உடனே எனக்கு ம மைண்டில் வந்தது வந்து திரு திருவாளர் சீமான் தான். இந்த தமிழர் தொன்மை தமிழர் பாரம்பரியம் மட்டுமே பேசி காலத்தை ஓட்டுற ஒரு ஆள், பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக அரசியலில் பேசுகிற ஒரு சீமானுக்கு இன்ன வரைக்கும் இந்த ஒன்றிய அரசு வந்து இப்போ இந்த அறிக்கையை வெளியில் விடாமல் தடுக்கிறதுக்கு எவ்வளோ மெ மெனக்கட்டுமோ மெனக்கட்டு அந்த ஒன்று ஏதாவது தமிழ்நாட்டுக்குன்னு எதை செஞ்சாலும் நீட்டுக்கு ச ச இதை அனுப்புனாக்க திருப்பி அனுப்புகிறானுங்க, நீட்டு மசோதாவுக்கு தீர்மானம் அமைச்சு அனுப்புனா திருப்பி அனுப்புகிறானுங்க, பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் இது பண்ணால் திருப்பி அனுப்புகிறானுங்க. இப்படி எதை செஞ்சாலும் தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று நடக்கணும்னா அதை உடனே இந்த ஒன்றிய அரசு வந்து பிஜேபி வந்து ஒன்றிய அரசுங்கிற போர்வையில் இதை திருப்பி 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 தமிழர்களை எப்படியாச்சும் ஒடுக்கிடணும், அவங்கள நசுக்கிடணும், அவங்களுக்கு எந்த அவங்களோட பெருமையோ பாரம்பரியமோ வெளிப்பற்றக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த தமிழர் பெருமையும் பாரம்பரியமும் வெளிப்பட்டுருச்சுன்னா தமிழர் நாகரிகத்தில் வந்து இந்த கடவுள்கள்லாம் இல்லாத அவர்களோட உச்சபட்ச அறிவோட எழுத்துகளோட வாழ்ந்த தங்கம் இது பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து மிகுந்த அறிவோடையும் இரும்போட பயன்பாடை வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பயன்படுத்தியிருக்காங்கங்கிற இந்த இதெல்லாம் வெளிப்பற்றக்கூடாது. உலக அளவில் வந்து இவங்க இவ்வளோ பெரிய ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு மூ மூலக்குடியாக அவங்க வாழ்கிறாங்கங்கிறது வெளிப்பட்டுருச்சுன்னா நம்ம வந்து இந்த உலகம் பூரா போயிட்டு இந்த த சமஸ்கிருதம் அந்த ஹிந்தியெல்லாம் பேசி நம்ம சமாளிக்கிற எல்லா இதுவும் வெளிப்பட்டு குட்டு வெளிப்பட்டுருங்கிறதுக்காக தான் இவங்க இதை மறைக்கிறாங்க. அப்போது இதை வந்து யார் எதுக்கணும்? இந்த ஒன்றிய அரசோட பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட இந்த திட்டத்தை யார் முறைப்படி தமிழ்நாட்டில் எதுக்கணும்னா தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள தான் எதுக்கணும். ஏன்னா தமிழர் பெருமையை தான் கீழடி பேசுது. தமிழர் பெருமையை பற்றின பேச்சை வந்து பேசணுன்னா இதை வந்து இந்த இந்த நம்ம சாட்டா இருக்கானே அவங்க கூட ஒரு தடவை கீழடிக்கே போயிட்டு இங்கே எங்கடா திராவிடம் இருக்குன்னு சொல்லி ஒரு இது இப்போ திராவிடம் தமிழ்ங்கிற கான்செப்டே அது தேவையில்லை. தமிழர் நாகரிகங்கிறதையே வச்சு பேசுங்க. தமிழர் நாகரிகத்துக்கு எதிராக தமிழர்களுக்கு பண்பாடு பாரம்பரியம் இதுக்கு எதிராக நடத்துகிற ஒன்றிய அரசோட இந்த அடக்குமுறையை எதிர்த்து தமிழ்நாட்டில் குரல் கொடுக்க வேண்டிய மொதல் ஆள் சீமான் தான். அவன் இதை கண்டுக்கவே இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. ஏன்னா காசு கொடுக்குறவன் முதலாளி பிஸ்கட் நின்றுடுச்சுன்னா அப்புறம் எப்படி, அதனால அதை செய்யாமல் இருக்கார். ஓகே, இதுக்கு இன்னொரு தமிழ்நாட்டில் தமிழர் சீமான் செய்கிற அரசியல் என்னன்னாக்கா பனைமரம் ஏறுற இதுதான் இப்போ பரபரப்பாக இருக்குது. இப்போ வந்து பனைத்தொழில் வந்து இது பண்ணிட்டோமா, அது வந்து நாங்கள் வந்து ஜாதியை ப்ரமோட் பண்ணிட்டோமான்னு கேட்குறாரு. நீ ஜாதியை பனைமரத்தில் மட்டும் இப்போ ப்ரமோட் பண்ணது, ஏரி ப்ரமோட் பண்ணுறது ஒரு அதிகப்படியான ஸ்டெப்பு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏரி செ- செ- செஞ்சுருக்காருங்கிறது வேற. நீ வந்து எல்லா இடத்துலையும் ஜாதியை தான் ப்ரமோட் பண்ணியிருக்க. ஏன் ஈரோடுக்கு போனாக்கா முதல்ல வந்த ஒரு முதலியார் அவர் தான் பட்னூர்லேயே வந்தார், போருக்கு முதல்ல வந்தாருன்னு அவங்கள ப்ரமோட் பண்ணி பேசுறது. அப்புறம் வந்து உங்கள் சொந்த சாதி பெருமைக்கு தான் இப்போ பனையேறி காமிச்சாச்சு. அப்புறம் வந்து முத்துராமலிங்க தேவரை அவங்க ஊரில் போனோன்னா முத்துராமலிங்க தேவர், மூக்க தேவர்லாம் பேசுறது. இதெல்லாம் அந்தந்த ஜாதியை பேச. அது என்னப்பா அப்படியே நீ ப்ரமோட் பண்ணால் கூட அந்த உயர் ஜாதிகளை மட்டுமே ப்ரமோட் பண்ணுறதுங்கிறது என்ன நியாயம்? அந்த உயர் ஜாதிகளை மட்டுமே ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி மற்ற தாழ்த்தப்பட்ட ஜாதி, ஒடுக்கப்பட்ட ஜாதிகளை எல்லாம் ப்ரமோட். இப்போ நீ உண்மையிலேயே இப்போ பனை ஏற ஏறி காமிச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து மாடு மேய்க்க போகிறேன்னா அது வந்து யாரை எந்த ஜாதியை வச்சு நீ சொல்கிறங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அடுத்தது அப்புறமா பானை செய்கிறது, அப்புறம் கு மொ மரம் பின்னுறது, இதெல்லாம் ஈஸியாக செஞ்சுட்டே வந்துடுவீங்க. ஓகே, என்னைக்கு நீங்கள் வந்து தமிழர்கள் வந்து இன்றைக்கும் கழிவு நீர் தொட்டிகளை இறங்கி உயிரை விடுற தமிழர்களோட அந்த கஷ்டத்தை தெரிவிக்கிறதுக்காக நீங்கள் எப்போ தமிழை க கழிவு நீர் தொட்டி இறங்கி சுத்தம் பண்ண போகிறீங்க? அவங்களோட தொழிலே நீங்கள் ப்ரமோட் பண்ணணும்ல, அதுலேயும் சம்பாதிக்கிறதுக்கு சொல்லி கற்றுக் கொடுக்கணும்ல. அது இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாதுல்ல. அதனால் கழிவுநீர் சொ க தெரு கூட்டுறது, கழிவுநீர் சுத்தி தொட்டியை சுத்திகரிக்கிறது, அந்த டேங்க் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் இப்போ ப்ரமோட் பண்ண சீமான் அதையும் செய்யணும்ல. பனைமரம் ஏறுறது எப்படி ஒரு தொழிலோ அதே மாதிரி தான் கழிவு நீர் அகற்றுறதும், கழிவு நீர் தொட்டிகளை சுத்தம் பண்ணுறதும், ஊரை சுத்தமாக வைக்க குப்பைகளை அகற்றுறதும் ஒரு தொழில் இல்லையா? அதையும் ஒரு தொழிலை தானே செய்கிறாங்க. உன் அடிப்படையில் அது வேறு வேறு அது வேறு விஷயம், அதை வச்சுக்கோ. இப்போ இதை வந்து செய்கிறது ஒரு முறையாக இருக்கும்போது அதையும் ப்ரமோட் பண்ணி காமிக்கணும். இதை வந்து நம்மளும் செய்யணும். கழிவுநீர் சுத்திகரிப்பை வந்து ரொம்ப முக்கியம். அரசாங்கத்தை ஒரு இடத்துல வந்து திடீர்னு ஒரு குப்பை சேர்ந்துருச்சுன்னா அதை இது அகற்ற முடியாமல் திணறாங்க. ஒரு பொங்கலோ தீபாவளியோ வந்துட்டால் அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு அரசாங்கத்தை, அதனால நாமளே எல்லாரும் நம்மளோட சொந்த முயற்சியில் மேல்நாடுகள் எல்லாம் வந்து இதுக்கு ஜாதியே கிடையாது. யார் வேணாலும் அந்த டஸ்ட் கலெக்டராக இருக்குது செய்யலாம். அவங்க விருப்பப்படுறதை பொறுத்து தான் இருக்குது. ஹவுஸ் கீப்பிங்கிறது யார் வேணாலும் செய்யலாம். ஒரு தடவை கூட திரு ஆர் ஆசா அவர்கள் வந்து ஒரு இதில் சொல்லியிருந்தார். ஒரு அவர் வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு ஒரு லண்டன்லேயோ எங்கேயோ வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது சின்ன சின்ன பசங்க வந்து ஒரு பதினெட்டு இருபது வயசு பசங்கள்லாம் வந்து ஹவுஸ் கீப்பிங் செஞ்சாங்களாம் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அப்போ வந்து அவங்கள கேட்டாராம் இவர், நீங்கள்லாம் எங்கேருந்து வர்றீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க, எங்கே பண்ணுன்னு கேட்டப்போ அந்த பசங்கள்லாம் சொன்னாங்களாம், நாங்கள்லாம் தொழிலுக்காக வரல, இது எங்களோட பார்ட் டைம் ஜாபு, எதிரில் இருக்க யூனிவர்சிட்டியில் தான் நாங்கள் படிக்கிறோம், எங்களோட பாக்கெட் மணிக்காக தான் நாங்கள் இந்த ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு வரோம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நாடுகள்ல எல்லாம் வந்து இந்த தொழில் செய்கிறதுக்கு இந்த ஜாதி, அந்த தொழில் செய்கிறதுக்கு இந்த ஜாதின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பனையேறதுக்கு ஒரு ஜாதி, பட்நூல் நெய்யறதுக்கு ஒரு ஜாதி, குயவன் செய்கிறது ஒரு இதெல்லாம் அந்த ஜாதியோட இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒன்றிய அரசோட விஸ்வகர்மா திட்டத்தை தான் இப்போ சீமான் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு. இதே வரிசையில் சீமான் வந்து உண்மையிலே நீங்கள் நியாயமாக நடக்கிறவராக இருந்தாலும் தொழில் தான் முக்கியம், ஜாதியை நம்ம ப்ரமோட் பண்ணல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவராக இருந்தால் தமிழர்களோட இந்தியர்களோட உலகத்தில் இருக்க அனைத்து பேரோட மிக முக்கியமான தொழில் வந்து கழிவுநீர் சுத்திகரிக்கிறதும் கழிவுநீர் அகற்றுறதும் க குப்பை அள்ளி சுத்த சுகாதாரம் பேணுறது தான். நீங்கள் கூட நாம் தமிழர் கட்சியில் வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர் அணின்னு ஒன்று இருக்குது. அப்போ சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு முதல் திட்டம் வந்து கழிவு விஷயங்களை அகற்றுறது தான். அதனால் சீமான் வந்து முறைப்படி இவர் ஜாதியை ப்ரமோட் பண்ணலை, நான் தொழிலை தான் ப்ரமோட் பண்ணுறேங்கிறது உண்மையாக இருந்திருந்தா இந்த கழிவு நீரை சுத்திகரித்து செய்கிற அந்த கழிவு நீர் தொட்டியில் இறங்கி சுத்தம் பண்ணி காட்டணும். தெருவை கூட்டி மாநகராட்சிக்காரங்க செய்கிற மாதிரி குப்பையை அள்ளுறதை த செஞ்சு காட்டணும். அதுக்கப்புறம் கழிவு நீர் தொட்டியில் இறங்கி அதை சுத்தம் பண்ணி காட்டணும். கழிவு நீரை அகற்றி சுத்திகரிப்பு ஆலையில் கொண்டு போய் சேர்த்து அதை வந்து ரீசைக்கிள் பண்ணி இப்போ அதை வந்து இது பண்ணுறாங்க. அந்த வேலையெல்லாம் செஞ்சு காட்டி இதெல்லாம் ப்ரமோட் பண்ணுங்க சீமான். என்ன உங்கள் வசதிக்கு ஒரு ப்ரமோஷனை பண்ணிவிட்டு அதை நான் ஜாதியை ப்ரமோட் பண்ணலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு போதை தலைக்கேறி நிற்கிது, அந்த போதைக்கு கல் வேணுங்கிறது அதை ப்ரமோட் பண்ணுறீங்க. எல்லாத்த விட முக்கியமானது கழிவு சுத்தம் பண்ணுறது தானே, அதை செஞ்சு காட்டணும். இந்த மாதிரி தமிழருக்கு எதிரான இதெல்லாம் வரும்போது குரல் கொடுக்காம ஜாதியை ப்ரமோட் பண்ணுற வேலையிலே ஈடுபடுறோம்ல, அப்போ இந்த ஜாதி செய்கிற வேலைகள்னு ஒதுக்கப்பட்ட வேலைகளை இப்போ ஒன்று செஞ்சு காட்டிட்டோம். அடுத்தடுத்து செய்யும்போது இதையும் சீமான் செஞ்சு காட்டணும். அப்போ தான் சீமான் வந்து ஜாதியை ப்ரமோட் பண்ணாமல் தொழிலை ப்ரமோட் பண்ணுறாருங்கிறத தமிழ் மக்கள் அறிவார்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.